தமிழ்நாடு உடற்குலி ஆசிரியர் மற்றும் உடற்குல்வி இயக்குநர் சங்கத்தினுடைய பொதுக்குழு கூட்டம் நடைபெற்று வருகிறது இந்த கூட்டத்தில் நாங்கள் எடுத்த முக்கிய தீர்மானங்கள் அனைத்து பள்ளிகளுக்கும் உடற்குலி ஆசை பணியிடங்கள் நிரப்பப்பட வேண்டும் நடுநிலைப் பள்ளிகளில் முப்பதாயிரம் நடுநிலைப் பள்ளிகள் உடற்குள்ளி ஆசை பணியடைகள் கிடையாது உயர்நிலை மேல்நிலைப் பள்ளிகளில் இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட புலர்கொலி ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளது அதற்கு பின்பு புலர்கொலி ஆசிரியர்கள் பல ஆண்டு காலமாக உயர்கல்வி பெற்றும் அதற்கான பதவி உயர்வை இதுவரை வழங்கப்படவில்லை நாங்கள் தொடர்ந்தும் அரசு பல முறை பேசியிருக்கிறோம் குறிப்பாக அனைத்து உயர்நிலைப் பள்ளிகளில் புலர்கழி இயக்க நிலை டூ பட்டதாரி நிலையில் உள்ள புலர்கலி இயக்கரன் நிலை டூ பணியிடங்கள் நிரப்பப்பட வேண்டும் அனைத்து மேல்நிலைப் பள்ளிகளில் உலர்கல்வி இயக்கண நிலைவோன் முதுகலை பட்டம் பெற்ற உடற்கல்வி நிலைவோன் படையிடங்கள் நிரப்பப்பட வேண்டும் அதற்கு பின்பு தற்பொழுது தமிழக அரசானது குடியரசு தின விளையா பாரதிய குடியரசு தின விளையாட்டுப் போட்டிகள் குருவற்ற முதல் மாநில வரையில் நடைபெற்று நடத்தி கொண்டு வருகிறது இதற்கு பத்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது ஆனால் இந்த பத்து கோடி ரூபாங்கிறது இது வந்து போதுமானதாக இல்லை சாதாரணமாக குருவட்டத்தில் போட்டியில் நடக்கும்போது அந்த குருவட்டத்தில் நடக்கும்போது மாணவர்கள் வந்து பள்ளியிலிருந்து வரக்கூடிய மாணவர்களுக்கு வந்து அதாவது போக்குவரத்து கட்டணம் உணவு கட்டணம் சரியாக கொடுப்பதில்லை ஏன்னா பள்ளிகளில் வந்து முன் முன்பு விளையாட்டு நிதி ஒன்று இருந்தது இப்போது இருந்து விளையாட்டு நிதியே கிடையாது அதில் வந்து பொது நிதியிலிருந்து தலைமை அரசியல் வந்து வள வ வழங்கி வருவதாக தெரிகிறது அது கூட சில பள்ளிகள் வழங்குவதில்லை இதனால் மாணவர்கள் வந்து ஏழை மாணவர்கள் பிற்படுத்த மாணவர்கள் வந்து இந்த போட்டியில் பங்கெடுத்துவதில் சில பிரச்சனைகள் இருக்கிறது சரியாக பங்கேற்க முடியாத சூ சூழலை ஏற்படுகிறது அதற்கு பின்பு இந்த மாணவர்கள் வந்து மாநில அளவில் போட்டியில் கலந்து கொள்வதற்கு பள்ளிகளில் வந்து இந்த விளையாட்டு அதாவது டிஏடியை கொடுப்பது கிடையாது இந்த நிதியை உயர்த்தி அனைத்து பள்ளிகளுக்கும் மாணவர்களுக்கு வந்து போட்டியில் கலந்து கொள்வதற்கு அதற்கான நிதி வழங்கப்பட வேண்டும் இந்த டிஏடிஏ வழங்கப்பட வேண்டும் அதை குறிப்பாக பார்க்கும்பொழுது அதாவது மாணவர்கள் வந்து பாதிக்கப்படாத வரையில் இந்த நிதி வழங்கினால்தான் சரியாக இருக்குது ஏன்னா இதனால் பாதிக்கப்படுவது ஏழை மாணவர்கள் தான் தாழ்த்தப்பட்ட மாணவர்கள் தான் அடுத்து விளையாட்டு உபகரணங்கள் விளையாட்டு உபகரணங்கள் பொருத்தமட்டில் பார்த்தீங்கன்னா அதாவது தமிழக அரசு வந்து உபகரணங்கள் வழங்கிறது அந்த ஸ்போர்ட்ஸ் ஆர்டிகல்ஸு இந்த விளையாட்டு உபகரணம் வந்து தக அதாவது தரமானதாக இல்லை அதாவது என்னென்னா அவங்களே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சில கடைகளை போய் வாங்கிக்க சொல்கிறாங்க அந்த அதாவது வந்து புரைபுரி பள்ளியில் மாணவர்களுக்கு வந்து உள்ள உபகரணங்கள் வந்து தான் இங்கே ஐஸ்கூல் ஐசியில் கொடுக்குறாங்க இதனால் சரியாக பயன்படுத்த முடியல தரமான உபகரணங்கள் வழங்கப்பட வேண்டும் அடுத்து ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பழைய பெட்ச திட்டம் புதிய திட்டத்தை வந்து ரத்து செய்து பழைய பிடிச்ச திட்டம் கொண்டு வர வேண்டும் அது காலப்புற ஊதியத்தை பணியாற்றக்கூடிய அதாவது ப பகுதி ஆசிரியர்கள் மற்ற ஆசிரியர்கள் வந்து காலப்புற ஊதியம் பகுதி ஆசிரியர்கள் வந்து அவங்களுக்கு காலப்புற ஊதியம் வழங்கப்பட வேண்டும் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி நாங்கள் என்று வந்து பொதுக்குழு கூட்டம் நடத்தினோம் தொடர்ந்து அரசுக்கு வந்து நாங்கள் வந்து கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறோம் எங்களுடைய கோரிக்கை நிறைவேறாத பட்சத்தில் அடுத்த கட்டமாக கூட்டத்தை கூட்டி இதை வந்து அடுத்து நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் உண்ணாவிரதம் நடத்தலாம் என்று முடிவு செய்திருக்கோம் சங்கரபெருமாள் பெருமாள் மாநிலத் தலைவர்